அனைவருக்கும் வணக்கம். நடிகர் ஜெயம் ரவி இல்லை, இப்போ அவர் பேர் ரவி மோகன். ஜெயம் ரவியா ரவி மோகனான்னு தெரில, இல்லை ஜெயம் ரவினே சொல்லிடுறேன், அப்போ தான் எல்லோருக்கும் புரியும். ஜெயம் ரவி சொந்தமாக படம் தயாரிக்கிறது படம் தயாரிக்கிறாரு. ரவி மோகன் ஸ்டுடியோ அப்படின்னு ஒரு துவக்க விழா பண்ணார். ப்ரோமோ அறிமுக விழா, துவக்க விழா, எப்படி வேணும்னாலும் சொல்லலாம். அந்த ஃபங்க்ஷனை பிரம்மாண்டமாக நடத்தியிருந்தார் ஜெயம் ரவி. மோகன் ஸ்டுடியோ ப்ரொடக்ஷன் கம்பெனியில் ஒரு பத்து படம் தயாரிக்க போகிறாங்க வரிசையாக. அதில் சில படத்துக்கான பூஜை நடந்தது. நடிகர் யோகி பாபுவும் கதாநாயகனாக வச்சு ஒரு படம் தயாரிக்க போகிறாங்க. அதுக்காக நடிகர் யோகி பாபு வந்திருந்தார். நிகழ்ச்சி தொகுப்பாளரான விஜே பாவனா யோகி பாபு வம்பு கிழத்து பேசி வச்சுருந்தாங்க. இதுக்காக சோசியல் மீடியா போராளிகள், நெட்டிசன்கள், இணையதளவாசிகள் விஜே பாவனாவை ஒரு பக்கம் போட்டு பொழக்கிறாங்க. இப்படியா பேசுறது? இவ்வளோ அலட்சியமாக பெரிய பெரிய நடிகர்கள்ட்ட இப்படி பேச முடியுமா? ஏன் சிவானா கார்த்திகே சிவகார்த்திகேயன், கார்த்தி, சிவானா, அதாவது அவர் சிவராஜ்குமார், அவங்கக்கிட்ட இப்படிலாம் பேச முடியுமா? யோகி பாபு என்ன இலக்காரமா அப்படின்னு யோகி பாபுக்காக பொங்குறாங்க சோசியல் மீடியா போராளிகள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இதை கடைசியாக பார்ப்போம் விஜய் பாவனா என்ன சொல்லியிருக்காங்கன்னு. அதுக்கு முன்னாடி ஜெயம் ரவி ரவி மோகன் ஸ்டுடியோ துவக்க விழாவை பிரம்மாண்டமாக நடத்தியிருந்தார் கெனிசா உதவியோட. கிட்டத்தட்ட இந்த விழாவுக்கு மூணு நாலு கோடி ரூபா செலவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த விழா நடக்கிறதுக்கு முதல் நாள் ஜெயம் ரவியோட ஈசிஆர் பங்களா இஎம்ஐ கட்டலைன்னு பத்து மாதமாக இஎம்ஐ கட்டலைன்னு பேங்க் நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. இவர் நோட்டீஸை வாங்க மறுத்துட்டார். பேங்க்கில் போய் வந்து நேரில் போய் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. சினிமாவே நஷ்டத்தில் போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட நூற்றி எழுபது படங்களுக்கு மேலே ரிலீஸ் ஆகியிருக்கு. அதில் பத்து படம் தான் வெற்றி அடைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சூழலில் நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்குற வகையில் ஜெயம் ரவி இந்த ரவி மோகன் ஸ்டுடியோ தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கியிருக்காரு. அந்த நிறுவனம் வெற்றி பெற வாழ்த்துவோம், வாழ்த்துக்கள். ஜெயம் ரவி யாருக்கோ போட்டியாக தான் இந்த ரவி மோகன் ஸ்டுடியோவை ஆரம்பிச்சிருக்கதா சொல்கிறாங்க. பிரம்மாண்டமான விழா. மகாராஷ்டிரா மாநில முதல்வர் மகன் தேஷ்முக், கர்நாடகாவிலிருந்து சிவானா, ஜெனிலியா, கேரளாவிலேருந்து சீஃப் கெஸ்ட் வந்திருந்தாங்க சிவகார்த்திகேயன், கார்த்தின்னு இவங்க எல்லோரும் ஜெயம் ரவி ரொம்ப நல்லவர், தங்கமானவர்னு புகழ்ந்து பேசினாங்க. ஜெயம் ரவிக்கே ஒரு ஒரு டஜன் பஞ்சாயத்து இருக்குது. சொந்த பிரச்சனை வேறு நிறைய இருக்குது. விவாகரத்து கேஸு கோர்ட்டில் இருக்குது.
ஒரு ப்ரொடியூசரு இவர் ஆறு கோடி பணம் வாங்கினாரு படம் பண் நடிக்கிறேன்னு, படமும் பண்ணலை, பணத்தையும் திருப்பி தரலன்னு அவர் ஒரு பக்கம் புலம்புறாரு. இப்படி ஜெயம் ரவிக்கே பல பஞ்சாயத்து இருக்குது. அந்த பஞ்சாயத்தெல்லாம் மீறி அவர் ஒரு பிரம்மாண்டமான ஃபங்க்ஷனை நடத்தியிருக்காரு. அதுக்கு அந்த ஃபங்க்ஷனுக்கு தொகுப்பாளராக போன விஜே பாவனா பேசிய பேச்சால் கடுப்பான யோகி பாபு பேசின வீடியோ தான் வைரல் ஆகுது. ரவிமோகன் ஸ்டுடியோ தயாரிக்கிற பத்து படங்களில் நடிகர் யோகி பாபு ஹீரோவாக நடிக்கிற படமும் ஒன்று. அந்த படத்தை ஜெயம் ரவி தான் இயக்க இருக்கார். அந்த ஈவெண்ட்டில் தான் விஜே பாவனா யோகி பாபுவை ரொம்ப மோசமாக ட்ரீட் பண்ணாங்க. யோகி பாபு கடுப்பாகி தான் பாவனாவுக்கு ரிப்ளை பண்ணாருன்னு சொல்கிறாங்க. அந்த வீடியோ வைரல் ஆகுது. விஜே பாவனா என்ன சொல்கிறாங்கன்னா, யோகி பாபுவை பார்த்து உங்களை நான் பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்ல, அதுக்கு யோகி பாபு உன் பின்னாடி தாம்மா நின்னுன்னு சொல்கிறாரு. இப்போ முன்னாடி வந்துட்டீங்க, ஒரு மைண்ட் வாய்ஸ் கேம் விளையாடலாமான்னு கேட்டு உங்கள் மைண்ட் வாய்ஸில் என்ன ஓடிட்டுருக்குன்னு கேட்க, அவர் நல்லா தாம்மா யோசித்தேன், நான் என்ன ஒன்றை மாதிரி அவனை உள்ளே விடாதீங்க, சேர் போடாதீங்க அப்படின்னா யோசித்தேன், நல்லா தாம்மா யோசித்தேன், ஜெயம் ரவி கம்பெனி நல்லா வளரணும்னு வாழ்த்துனார். அதுக்கு விஜே பாவனா நீங்கள் ரொம்ப நல்லவர் அப்படின்னு ஒரு மாதிரி இழுத்து கை கொடுக்குற மாதிரி போய் மைக்கை கொடுங்கன்னு வாங்கிட்டு போகிறாங்க. இவ்வளவு தான் அங்கே நடந்தது. யோகி பாபு ஏற்கனவே வி விஜே பாவனா இப்போ ஏதோ அந்த டிவி ஃபங்க்ஷன்லேயோ நிகழ்ச்சியிலையோ சந்திச்சிருக்கவங்க. அப்போ அங்கே யோகி பாபுவை உள்ளே விடாதன்னு, அவர் உட்கார்றதுக்கு சேர் போடாதன்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் யோகி பாபு கடுப்பாகி கடுப்பாகி பேசிட்டாருன்னு சொல்கிறாங்க. விஜே பாவனா தொகுப்பாளர் யோகி பாபு அந்த ஃபங்க்ஷனில் தயாரிக்க போகிற படத்தோட ஹீரோ கதாநாயகன் யோகி பாபை பார்க்கவே இல்லைன்னு சொல்கிறது, மெயினில் என்ன யோசிச்சிங்கன்னு கேட்டு கலாய்க்கிறதெல்லாம் தேவையில்லாத வேலைன்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி மற்ற நடிகர்கள்ட்ட பேச முடியுமாங்கிறது நெட்டிசன்கள் விஜய் பாவனாவை போட்டு தாக்கிறதுக்கான காரணம். எல்லோரும் சமங்கிற போது எல்லோரையும் சமமாக மதிக்கணும் இல்லையா? புது ஆளாக இருந்தால் தண்ணி கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. செலிப்ரிட்டியாக பிரபலமாக இருந்தால் அவங்கக்கிட்ட போய் தண்ணி வேணுமா, ஜூஸ் வேணுமா, கேக்கு வேணுமான்னு உளுந்து உளுந்து கவனிப்பாங்க இந்த மாதிரி ஃபங்க்ஷனில். அதே மாதிரி தான் இந்த தொகுப்பாளர்கள் பெரிய ஆள் பெரிய நடிகர்னால் அப்படியே போய் வலிவாங்க. அவங்க முகம் சுளிக்காமல் கேள்வி கேட்பாங்க. சாதாரண ஆள்னா கலாய்க்கிறங்கிற பேரில் கிண்டல் பண்ணுறது, கேலி பேசுறது, நக்கல் பண்ணுறது, கேட்டால் நிகழ்ச்சியை சுவாரஸ்யமாக எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லுவாங்க.
இது ஒரு வன்மத்தை கக்குறது தான். இந்த விஜய் பாவனா வன்மத்தை கக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க சில பேர். இதுக்கெல்லாம் அவங்க விஜய் பாவனா என்ன என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கும் யோகி பாபுவுக்கும் நடந்தது ஒரு சாதாரண கான்வர்சேஷன், தப்பான ஒரு காரணத்தை சொல்லி வைரல் பண்ணுறதை பார்க்கும்போது அதிர்ச்சியாக இருக்குது. நாங்கள் எப்போவுமே இப்படி ஃபன் பண்ணுவோம், அவருக்கு அது புரிந்தது, எனக்கும் அவருக்கும் பல வருஷம் பழக்கம் இருக்குது. சில வேலை இல்லாத ஆட்கள் இந்த விஷயத்தை கிளப்பி விட்டு எங்களுக்குள்ளே இல் இல்லாத ஈகோவை பொய்யா உருவாக்கியிருக்காங்க. ஷோக்கு அப்புறம் நாங்கள் இதை பற்றி பேசி சிரிச்சுக்கிட்டோம், உண்மையே இல்லாத விஷயத்தை இப்படி வெறுப்பை பரப்பாதீங்க அப்படின்னு விளக்கம் அளிச்சிருக்காங்க. கடந்த காலங்களில் யோகி பாபுவோடு இவங்க பண்ணின ஃபன்னான வீடியோக்களையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டெல்டா செவன் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றிகள் பல பல. மீண்டும் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.